Hi friends, welcome to money savings money channel. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது, நான் வந்து ஒரு ஒன்றரை சவரன் செயின் எடுத்தேன் பதினோராவது மாதம். அப்போ எடுத்ததில் இதில் நான் எவ்வளோ மிச்சம் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்கிற அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. இது வந்து உங்களுக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றதுக்காக தாங்க போடுறேன். வாங்க பார்க்கலாம். இது வந்து ஒரு nine one six chain, Baahubali chain. இதோட வெயிட் பார்த்திங்கன்னா பன்னெண்டு கிராம் நூற்றி முப்பது மில்லி. இதோட வேஸ்டேஜ் பார்த்திங்கன்னா ஒரு கிராம் நானூற்றி அறுபது மில்லி போட்டிருக்காங்க, பன்னெண்டு பர்சன்ட் போட்டிருக்காங்க. இதோட ரேட்டு இந்த ஒரு கிராம் வேஸ்டேஜோடு சேர்த்து ஒன்றரை கிராம் கிட்ட வருது. வேஸ்டேஜோடு சேர்த்து தொண்ணூற்றி ஏழாயிரத்தி நூற்றி ஒரு ரூபா வருதுங்க இல்லைங்களா. அடுத்து இந்த மூணு பர்சன்ட் ஜிஎஸ்டி சேர்த்துனா ஒரு லட்சத்தி பதினாலு ரூபா வருது. இதுக்கு வந்து நான் பழைய நகை கொடுத்து தான் எடுத்தேன், காயின் கொடுத்தேன். அதோட ஒரு நைன் ஒன் சிக்ஸ் இல்லை, அது சாதா காயின், சாதா மோதிரங்க. அந்த மோதிரம் ரெண்டு, அது வந்து ரெண்டு கிராம் கால் பவுன் கிட்ட இருந்ததுன்னு நினச்சேன். ஆனால் வந்து ஒன்று எட்நூற்றி தொண்ணூறு தான் இருந்தது. அதுக்கு வந்து சாதான்றதுனால எழுபத்தி ஒம்பது புள்ளி எண்பத்தி ஒன்பது பர்சன்ட் எடுத்துக்கிட்டாங்க. அது வந்து ஒரு பத்தாயிரத்தி எழுநூற்றி எண்பது ரூபாய்க்கு எடுத்துக்கிட்டாங்க. அடுத்து வந்து இது ஒரு நைன் ஒன் சிக்ஸ் கம்மல் தான், ஒரு சின்ன ஸ்டட்டு, ஒரு கிராம் ஸ்டட் அது. அதுக்கு கம்மல் திருக்காணி இல்லாதனால அதுக்கு ஒரு பத்து மில்லி கம்மியாயிருச்சு. அதை வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ரேட்டுக்கே அன்றைக்கு ரேட்டுக்கே எடுத்துட்டாங்க. ஏழாயிரத்தி நூற்றி நாற்பத்தி அஞ்சு ரூபாய்க்கு எடுத்துட்டாங்க. அதோட ரேட்டு பார்த்திங்கன்னா ஏழாயிரத்தி எழுபத்தி நாலு ரூபா. அடுத்து நான் ஒரு பத்து கிராமுக்கு காயின் சேர்த்து வச்சுருந்தேன். அந்த காயின் போட்டதில் ஒரு பத்து மில்லி வந்து குறைஞ்சிருந்துச்சு, குறைய இருந்துச்சு. அடுத்து வந்து அதுவும் அன்றைக்கு ரேட்டே எடுத்துட்டாங்க, எழுபத்தி ஓராயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ஒன்பது ரூபா. இது மொத்தமும் சேர்த்து எவ்வளோ இருந்ததுன்னா எண்பத்தி ஒன்பதாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு இருந்ததுங்க. இதில் பார்த்திங்கன்னா இந்த பன்னெண்டு கிராமுக்கு ஏழாயிரத்தி நூற்றி நாற்பத்தி அஞ்சு ரூபா போடும்போது நம்மளுக்கு எண்பத்தி ஆறாயிரத்தி அறநூற்றி அறுபத்தி எட்டு ரூபா வருது இல்லைங்களா. ப்ளஸ் நம்ம இந்த வேஸ்டேஜோடு சேர்த்துனா நம்மளுக்கு வேஸ்டேஜோடு சேர்த்தி ப்ளஸ் இந்த ஜிஎஸ்டி எல்லாம் சேர்த்தும் போது நம்மளுக்கு இவ்வளோ அமௌண்ட் வருது. இதில் நான் எப்படி கம்மி பண்ணேன் அப்படின்னா, நான் வந்து இந்த கடையில் தாங்க சீட்டு போட்டிருக்கிறேன். சீட்டு போட்டிருக்கிறதுனால நான் அவங்கக்கிட்ட வந்து இந்த காயின்ஸும் நிறைய இருக்குது அப்படின்றதுனால நான் வந்து அவங்கக்கிட்ட பேசி தான் வந்து கம்மி பண்ணேன். எக்ஸ்ட்ரா நான் எவ்வளோ அமௌண்ட்டு இதில் நான் கொடுக்க வேண்டிய அமௌண்ட் எவ்வளோ சொன்னாங்க அப்படின்னா பத்தாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு ரூபா கிட்ட கொடுக்க வேண்டியது இருந்தது. அவங்க வந்து ஒரு பத்தாயிரம் ரூபாய் ரவுண்டாக பண்ணி சொன்னாங்க. ஆனால் இதை நான் வந்து பேசி அவங்க கடைசியில் ஒரு எட்டாயிரம் வரைக்கும் வந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து நான் திருப்பியும் வந்து நான் இங்கே தான் சீட்டு போடுறேன், நான் இங்கேயே தான் நகை எடுத்துகிட்ருக்கிறேன், எனக்கு நீங்கள் கம்மி பண்ணி தான் கொடுத்தாகணும் அப்படின்னு சொல்லும்போது இந்த வேஸ்டேஜில் ஒரு ஆறு பர்சன்டேஜாக வந்து குறைச்சி கொடுத்தாங்க. அப்படி குறைச்சி கொடுக்கும்போது நான் மேற்கொண்டு ஐயாயிரம் ரூபாய் தாங்க கொடுத்தேன். அப்படி ஐயாயிரம் ரூபாய் கொடுக்கும்போது எனக்கு வந்து தொண்ணூற்றி நாலாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு ரூபாய்க்கே வந்து அந்த நகை கிடச்சிருச்சு. நான் ஏன் பேசுங்க, ஒரு ஃப்ரீயாக இருக்கிற நாளில் போய் நகை எடுங்கன்னு சொல்கிறேன்னா இதுக்காக தான். நம்ம ரெகுலராக ஒரு கடையில் எடுக்கிறோம், இல்லை வந்து நம்ம வந்து பழைய நகை கொடுத்து இந்த மாதிரி காயின்ஸாக கொடுத்து எடுக்கிறோம் அப்படிங்கும்போது நமக்கு அவங்கக்கிட்ட பேசுகிறக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கும். ரெண்டாவது, அவங்க ஃப்ரீயாக இருக்கும்போது தான் நம்மளால் அவங்கக்கிட்ட பார்கின் பண்ணி நம்மளால் வந்து அந்த வேஸ்டேஜை குறைக்க முடியுங்க. இதுக்காக தான் நான் சொல்கிறேன், நீங்கள் ஃப்ரீ டைமில் வந்து போங்க, உங்களுக்கும் ஃப்ரீயாக இருக்கணும். நீங்கள் வந்து கடையும் வந்து ஃப்ரீ டைமாக இருக்கும் போது, மதிய நேரம்லாம் போனீங்கன்னா கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். காலையிலையும் ஈவினிங்கும் தான் வந்து பீக் ஹவர்ஸாக இருக்கும். அப்போ தான் வந்து கூட்டம் இருக்கும். இட நேரத்துலலாம் வந்து பெருசாக கூட்டம் இருக்காது. அப்போ வந்து நீங்கள் அந்த வேஸ்டேஜை நல்லாவே அவங்கக்கிட்ட பேசி குறைக்கலாம். பெரிய கடைகளில் சில கடைகளில் குறைக்கிறது இல்லைங்க, ஆனால் ஓரளவுக்கு சில கடைகளில் குறைக்கிறாங்க. நீங்கள் எங்கே நகை எடுத்தாலும் சரி பேசி வேஸ்டேஜ் கம்மி பண்ண பாருங்கள், அது நமக்கு தான் லாபம். நம்ம வந்து பேசி கம்மியாகுது அப்படின்னா ஆயிரரூபா கம்மியானாலும் அது நமக்கு தான் லாபங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ. நான் பேசி கம்மி பண்ணதுனால எனக்கு ஒரு ஐயாயிரரூபா வந்து ஐயாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு ரூபா வந்து லெஸ் பண்ணியிருக்காங்க. இதுதான் சொல்கிறேன், நமக்கு லாபம் அப்படின்னா நம்ம வந்து தாராளமாக பேசலாம். அதுதாங்க இந்த நகையை வந்து அன்றைக்கி இதுக்கு வந்து தொள்ளா தொண்ணூற்றி நாலாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு நான் வந்து அந்த அன்னைக்கு வாங்கியிருக்கேன். அந்த நகையோட ஃபோட்டோ வந்து நான் இதில் ஆட் பண்ணுறேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா வீடியோ லைக் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.